வணக்கம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டெட்டில் கேட்ட கணக்குகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் அடுத்த கணக்கு என்னென்னா, நாற்பத்தி மூணு தொண்ணூத்தொன்று நூற்றி எண்பத்தி மூணு என்ற எண்களை வகுக்கும்போது கிடைக்கும் மீதி சமமாக இருப்பின் இவைகளை வகுக்கக்கூடிய மிகப்பெரிய எண் எதுன்னு கேட்குறாங்க. இவைகளை வகுக்கக்கூடிய என்ன எண் கேட்குறாங்க? மிகப்பெரிய எண். நான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க எண்களை எடுத்துக்கிறேன். நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்று நூற்றி எண்பத்தி மூணு. இதோட வித்தியாசத்தை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு இங்கே என்ன கேட்குறாங்கன்னா மிகப்பெரிய எண். மிகப்பெரிய என்னென்னா மீ பெரு பொது வகுத்தி. மீ பெரு பொது வகுத்தி. இதை ஷார்ட்டாக நம்ம என்ன சொல்லுவோம்னா சின்ன பிள்ளையில மீ போவா. என்ன கண்டுபிடிப்போம்? மீ போவா. ரைட். தொண்ணூத்தொன்னுலேருந்து நான் நாற்பத்தி மூணு கழிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதுலேருந்து இதை கழிக்கிறேன். அடுத்து என்ன செய்கிறேன்னா நூற்றி எண்பத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தொன்று கழிக்கிறேன். அடுத்து என்ன செய்கிறேன்னா நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி மூணு கழிக்கிறேன். ஃபஸ்ட்டு தொண்ணூத்தொன்னுலேருந்து நாற்பத்தி மூணு, நூற்றி எண்பத்தொன்னுலேருந்து தொண்ணூற்றி மூணு, அடுத்து என்ன செய்கிறேன் நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி மூணு. இதுக்கான வித்தியாசங்களுக்கு நான் என்ன கண்டுபிடிச்சா மட்டும் போதுன்னா மீ போ வா. ஏன்னா அவன் என்ன சொல்லிட்டான்னா எண்களை வகுக்கும் போது கிடைக்கும் மீதி எப்படி இருக்கான், சமமாக இருக்குன்னு சொல்லிட்டான். ரைட்டு. தொண்ணூத்தொன்னில் நாற்பத்தி மூணு போச்சுன்னா பாக்கி எவ்வளோனா நாற்பத்தி எட்டு. அடுத்து நூற்றி எண்பத்தி மூணில் தொண்ணூத்தொன்று போயிருச்சுன்னா பாக்கி எவ்வளோனா தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து நூற்றி எண்பத்தி மூணில் நாற்பத்தி மூணு போச்சுன்னா பாக்கி எவ்வளோனா நூற்றி நாற்பது. இப்போ இவற்றோட என்ன கண்டுபிடிச்சா மட்டும் நம்மளுக்கு போதுன்னா மீ பெரு பொது வகுத்தி மீ போவா கண்டுபிடிச்சா போதும். நாற்பத்தி எட்டு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி நாற்பது. நான் நம்மளுக்கு எப்பொழுதும் என்னென்னா சி சிறிய எண்கள்லேருந்து நம்ம வகுத்துட்டு போவோம். ஃபஸ்ட்டு ரெண்டாம் வாய்ப்பாடு ரெண்டு ரெண்டு நாலு நாலு ரெண்டு எட்டு நாலு ரெண்டு எட்டு பாக்கி ஒன்று ஆறு ரெண்டு பன்னெண்டு ஏழு ரெண்டு பதினாலு ஜீரோ ரெண்டு ஓ ரெண்டு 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 நாலு ரெண்டு ரெண்டு நாலு மூவி ரெண்டு ஆறு மூவி ரெண்டு ஆறு பாக்கி ஒன்று ஐ ரெண்டு பத்து. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எண் தனியாக வகுப்படும், இந்த எண் வகுப்படாது. ஏன்னா இது என்ன எண்? பகா எண். என்ன எண்? பகா எண். இது ஒன்றாலையும் தன்னாலையும் மட்டும்தான் வகுப்படும். இந்த எண் ஐந்தாம் வாய்ப்பாடில் வகுப்படும். இப்போ என்ன ஆகுதுன்னா இங்கே வாய்ப்பாடுகள் வித்தியாசமாகுது. இடையில ஒரு எண் என்ன எண் வந்துருச்சு? பகா எண் வந்துருச்சு. அப்போ இவற்றோட மீ போவாங்கிறது இந்த ரெண்டு எண்களை பெருக்குனா வர்றது தான் என்னென்னா மீ போவா. மீ போவா ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் ரெண்டு. விடை என்ன நம்மளுக்கு? நாலு. அப்போ கொடுத்துருக்க ஆப்ஷனில் முதல் விடை ஆப்ஷன் ஏ. நன்றி.